Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனலில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 2023 சிறந்த படங்கள் ஒரு பார்வை. லேட்டாக போடுறதுக்கு வந்து ஆடியன்ஸ் ஆகி உங்ககிட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சில வேலைகள் காரணமாக தான் இந்த வீடியோ வந்து டிசம்பர் 31ஆம் தேதி 2023 அப்லோட் பண்ண வேண்டிய ஒரு வீடியோ. சில வேலைகள் காரணமாக வீடியோ தள்ளி போடுறேன். அதுக்கு மறுபடியும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். 2023 சிறந்த படங்கள் ஒரு பார்வை, இதுதாங்க டைட்டில். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. 2023 இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு 200க்கு மேற்பட்ட தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கும். சரியான டேட்டா இன்னும் வரல. 200க்கு மேற்பட்ட படங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 10-15 படங்கள் தான் இந்த பட்டியலில் வருது. அதை நான் நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3ன்னு வருஷப்படுத்த விரும்பலை. எல்லா படங்களுமே சிறப்பான படங்கள் தான். ரிலீஸ் ஆன எல்லா படங்களுமே ஒரு ரிலீஸ் ஆனதே பெரிய விஷயமா தான் நான் கருதுகிறேன். ஏன்னா இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில படம் எடுக்கிறது ரொம்ப ஈஸி, ரிலீஸ் பண்றது கஷ்டம். அப்படி இருக்க சூழ்நிலையில ரிலீஸ் ஆன 200 படங்களுமே சிறந்த படங்கள் தான். அதுல மக்களை கவர்ந்த படங்கள் ஒரு 10-15 படங்கள் இருக்கு. அதை மட்டும் நான் இங்க வந்து பட்டியலிட விரும்புறேன். குட் நைட்டுன்னு ஒரு படம், அதாவது manikandan டைலாக் ரைட்டர், விக்ரம் வேதா படத்துக்கு டைலாக் எழுதின டைலாக் ரைட்டர் manikandan தான் இந்த படத்துல கதையின் நாயகனா நடிச்சிருந்தாரு. அதாவது குரட்டை விடுறதுனால இவருக்கு என்ன பாதிப்பு, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இவர் என்ன மாதிரியான சிரமங்களை சந்திச்சாங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட இயக்குனர் வந்து கணேஷ் விநாயக், புதுமுக இயக்குனர். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய அளவுல வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு பெரிய அளவுல வந்து வரவேற்பை பெற்ற படம் குட் நைட். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா போர் தொழில், விக்னேஷ், புதுமுக இயக்குனர் விக்னேஷ்ங்கிறவர் எழுதி இயக்கியிருந்தாரு. சரத்குமார், அசோக் செல்வன் வந்து நடிச்சிட்டாங்க. ஒரு த்ரில்லர் சப்ஜெக்ட், கிட்டத்தட்ட ராட்சசன் மாதிரியான ஒரு த்ரில்லர் சப்ஜெக்ட். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா 2023 எல்லாருமே இந்த படத்தை வந்து பாராட்டி எழுதியிருந்தாங்க. நிறைய வசூலான படமும் கூட. ஒரு சின்ன பட்ஜெட்ல எடுத்து ஒரு 3-4 கோடி ரூபாயில எடுத்து பெரிய அளவில் கலெக்ஷன் ஆனதுல இந்த படமும் ஒரு படம். அதுக்கப்புறம் வந்து கொன்றால் பாவம், வரலட்சுமி சரத்குமார், சந்தோஷ் பிரதாப் நடித்த படம். இது வந்து கன்னடத்தில் ஆல்ரெடி ஹிட்டான ஒரு படத்தை வந்து தமிழ்ல வந்து ரீமேக் பண்ணியிருந்தார் அதே இயக்குனர். இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சகர் மத்தியிலையும் சரி, வசூல் ரீதியாகவும் சரி நல்ல வெற்றி அடைஞ்ச ஒரு படம் தான் இந்த கொன்றால் பாவம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குயிகோங்கிறது வந்து யோகி பாபு விதார்த்து நடித்த ஒரு படம். அருள் செல்வன் புதுமுக இயக்குனர், இவர் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் நடித்த ஒரு படத்துக்கு கதை எழுதியிருந்தவர்.
அவர் தான் இந்த படத்துக்கு இயக்குனராக வந்தார். இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல படம், நல்ல சூப்பர் படம். பெரிய அளவில் பப்ளிசிட்டி இல்லாதனால ஆடியன்ஸை போய் சேரலாம். ஆனால் நல்ல திரைக்கதை, நல்ல படம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 பொற்காசுகள், இது வந்து படத்தோட டைட்டில். இது விதார்த்து நடித்து டிசம்பர் கடைசியில் ரிலீஸ் ஆன ஒரு படம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி தான். இவங்களுக்கு பொற்காசு கிடைக்குது குழி தோண்டும் போது, லெட்டினுக்கு குழி தோண்டும் போது பொற்காசுகள் கிடைக்குது. அப்படி கிடைக்கும் போது அந்த பொற்காசை வச்சு சரவணனும் விதார்த்து என்ன பண்ணாங்கிறதான் திரைக்கதை. இந்த படமும் நல்ல படம், நல்ல செம்ம காமெடி. படத்தோட ஓப்பனிங்லேருந்து எண்டு வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். இது வந்து ஒரு சிறந்த படம் தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் இந்த படத்துல வந்து இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எறும்புன்னு ஒரு படம். அண்ணன் தங்கச்சி மோதிரத்தை தொலைச்சிருவாங்க, அந்த மோதிரத்தை வாங்குறதுக்காக காசு சேர்க்க போவாங்க, அந்த மாதிரி ஒரு கதை எறும்பு. அதுவும் நல்லா வசூல் ரீதியாக நல்லா போச்சு. விமர்சகர்களும் அந்த படத்தை புகழ்ந்து எழுதுனாங்க, எறும்பு படம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாடுன்னு ஒரு படம் வந்தது. மலைவாழ் கிராமங்களுக்கு மருத்துவ வசதியை கொடுக்கணும்னு சொல்லி வலியுறுத்தின ஒரு படம் அந்த நாடு. அந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த படம். அதுக்கப்புறம் வந்து டாடா, ஜெயிலர். இது வந்து ஜெயிலர் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக பெரிய அளவில் வந்து கிட்டத்தட்ட 600 கோடி 700 கோடி உலக அளவில் வந்து வசூல் பண்ண படம் ஜெயிலர். 2023 சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த படம். அந்த டாடா படம் வந்து பார்த்தீங்கன்னா கவின் அவர்களுக்கு வந்து ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்த படம்னு கூட சொல்லலாம். சின்ன கான்செப்ட் தான், கடைசி 10 நிமிஷம் தான் படமே நல்லா இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் மக்கள் வந்து ரசிக்க ஆரம்பிச்சாங்க டாடா படத்தை. அந்த படமும் சிறந்த படங்கள் பட்டியலில் 2023 வந்து வருது. இன்னும் ஒரு சில திரைப்படங்கள் வந்து இருக்கலாம். பட் என்னுடைய கணிப்புப்படி எனக்கு பிடித்த படங்கள், மக்களுக்கு பிடித்த படங்கள் எல்லாமே நான் வந்து இதில் சொல்லியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். சிறந்த படங்களா எது நம்பர் 1 எது நம்பர் 2ன்னு சொல்லிட்டு நான் வருஷப்படுத்த விரும்பலை. ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன விஷயம்தான். இந்த படங்கள் அதாவது 200 படங்களுக்கு மேலே தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆனதுல இப்போ நான் சொன்னதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 படங்கள் தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சில சிறந்த படங்கள் வந்து விட்டு போயிருக்கலாம், எனக்கு ஞாபகம் இல்லாமல் கூட விட்டு போயிருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன படங்கள், அதாவது 2 கோடி 3 கோடி பட்ஜெட் படங்கள் ஓடி வசூலானாதான் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும், சினிமா துறைகள் நல்லா இருக்கும், நிறைய தயாரிப்பாளர்கள் வந்து வருவாங்க. எப்பயுமே ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட கதை தான் ஹீரோ. அதனாலதான் வந்து நிறைய வீடியோல நான் சொல்ற விஷயம் என்னன்னா, தயாரிப்பாளர்கள் ஒரு படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி கதையை ஒரு தடவைக்கு 4 தடவை கேளுங்க, திரைக்கதையை கேளுங்க, இயக்குனர் இதுக்கு முன்னாடி ஏதாவது படம் எடுத்திருக்காரா அல்லது புதுமுக இயக்குனரான்னு விசாரிங்க. கதைகளுக்கு முக்கியத்துவம், நடிகர் நடிகைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க, தப்பு கிடையாது. முதல்ல கதை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சா கூட கதை நல்லா இருக்கணும். உலகநாயகன் அவர்கள் நடிச்சா கூட கதை நல்லா இருக்கணும். இளைய தளபதி விஜய் அவர்கள் நடிச்சா கூட அந்த கதையும் சரி திரைக்கதையும் சரி நல்லா இருந்தாதான் மக்கள் ரசிப்பாங்க. நீங்க அந்த கதையை திரைக்கதையை சொதப்பல் பண்ணி எவ்வளவு கோடியில நீங்க படம் எடுத்தாலும் சரி, 400 கோடி, 300 கோடி, 500 கோடியில படம் நீங்க எடுத்தா கூட மக்கள் ரசிக்க மாட்டாங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், கதையும் திரைக்கதையும் தான் ஹீரோ, ஹீரோ, ஹீரோ. அதனால புதுமுக தயாரிப்பாளர்கள் இந்த 2024ல படம் எடுக்கக்கூடிய புதுமுக தயாரிப்பாளர்கள் அல்லது ஏற்கனவே படம் எடுத்துக்கிட்டு இருக்க தயாரிப்பாளர்கள், பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள் கூட கதையை கேளுங்க. ஏன்னா போன 2023ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் எதிர்பார்த்த படங்கள்லாம் தோல்வியை சந்திச்ச வரலாறு இருக்கு. அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கதை தான் ஹீரோங்கிறதுக்கு வந்து உதாரணம் தான் இப்போ நான் சொன்ன இந்த படங்கள். 2023ல தோல்வியை சந்திச்ச படங்களோட லிஸ்ட்டையும் சொல்றேன், கேட்டுக்கோங்க. பெரிய லிஸ்ட் இருக்குமா? பெரிய லிஸ்ட் தான் கிட்டத்தட்ட. ஏன்னா இந்த 10-15 படங்கள் தானே சிறந்த படங்கள். எதிர்பார்க்கப்பட்டு தோல்வி அடைந்த படங்களை சொல்றேன். வாரிசு, இளைய தளபதி அவர்கள் விஜய் நடிச்சு பொங்கலுக்கு வெளியான ஒரு படம். மக்கள் ரொம்ப எதிர்பார்த்தாங்க, பட் சரியா போகல வாரிசு. அதுக்கப்புறம் லியோவும் அதே மாதிரிதான், பெரிய அளவுல மக்கள் எதிர்பார்த்தாங்க. லோகேஷ் கனகராஜ் விக்ரமுக்கு அப்புறம் ஒரு படம் பண்றாருன்னு எதிர்பார்த்தாங்க, அதுவும் சரியா போகல. அதுக்கப்புறம் சந்திரமுகி 2, சந்திரமுகி 1 தான் அவர் வந்து சந்திரமுகி 2வா எடுத்து வச்சிருந்தாரு. அதுக்கப்புறமும் இன்னும் சில படங்கள்லாம் இருக்கு எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணாம போன படங்கள். கோபுரா, விக்ரம் அவர்கள் நடித்த படம், நிறைய கெட்டப்ல எல்லாம் வந்தாரு, அந்த படத்தை மக்கள் எதிர்பார்த்தாங்க, அதுவும் சரியா போகல. அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணாம போன படங்கள் மாவீரன், சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த படம், இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்கு லிஸ்ட்ல. அப்படி இருக்கும்போது தயாரிப்பாளர்கள் கதையை கேளுங்க, கதையை நம்பி படம் எடுங்க. அதுக்கப்புறம் நடிகர் நடிகைகளை அந்த கதைக்கு தேவையான நடிகர் நடிகைகளை போட்டு நீங்க பப்ளிசிட்டி பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணுங்க. கண்டிப்பா மக்கள் வந்து சின்ன படங்களுக்கும் சரி பெரிய படங்களுக்கும் சரி கதை நல்லா இருந்தது, கான்செப்ட் நல்லா இருந்ததுன்னா பெரிய அளவுல வந்து ஆதரவு கொடுப்பாங்க, ஜெயிக்க வைப்பாங்கிறது என்னுடைய கருத்து. திரையரங்க உரிமையாளர்களும் மக்களுக்கு சில சலுகைகளை அறிவிச்சு parking free, popcorn, cool drinks ரேட்டெல்லாம் குறைச்சி ஆடியன்ஸை திரையரங்குக்கு கொண்டு வர்றதுக்கு என்ன வழியோ அதை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக மக்கள் கூட்டம் கூட்டமாக திரையரங்குக்கு வருவாங்க, படத்தை பார்ப்பாங்க, ரசிப்பாங்க, திரைப்படங்களை வெற்றியடைய செய்வாங்க. இந்த 2024ல வரக்கூடிய புதுமுக தயாரிப்பாளர்களுக்கு kuttyma tamil TV சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பழைய தயாரிப்பாளர்கள் ஆல்ரெடி 1-2 படம் எடுத்தவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பெரிய தயாரிப்பாளர்கள் வருஷத்துக்கு 5 படம் 10 படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த 2024 நிறைய படங்கள் வெற்றி அடையணும்னு நான் விரும்புகிறேன். நிறைய படங்கள் வெற்றி அடையணும், நிறைய சின்ன படங்கள், திரைப்படங்களும் சின்ன பட்ஜெட் படங்களும் வெற்றி அடையணும், பெரிய படங்களும் வெற்றி அடையணும். தயாரிப்பாளர்கள் கதையை ஒரு தடவைக்கு 2 தடவை கேளுங்க, திரைக்கதையை கேளுங்க, கேட்டு படமா எடுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நீங்க படம் எடுத்தாதான் என்ன மாதிரி யூடியூபர்ஸ் நான்லாம் வந்து படத்தை வந்து ரிவ்யூ பண்ண முடியும். அதனால படம் எடுக்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கதையை கேளுங்க, திரைக்கதையை கேளுங்க, நல்ல படம் எடுங்க, வசூல் படத்துக்கு வசூலாகிற மாதிரி படம் எடுங்க. படம் எடுத்தால் தான் நீங்கள் அடுத்த படங்கள் நிறைய எடுக்க முடியும், தொழில் வளரும், சினிமா நல்லா இருக்கும். நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ 2023 சிறந்த படங்கள், எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாத படங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரைப்பட விமர்சனத்தோடையோ அல்லது சினிமா செய்திகளோடையோ அல்லது இதர செய்தியோடையோ மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.